இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சினிமாவில் நடித்த காமெடி நடிகர்களோட முதல் திரைப்படம் எது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகர் நாகேஷ் இவர் நடித்த முதல் திரைப்படம் 1959 வருஷத்தில் வெளிவந்த தாமரை குளம். நடிகர் கவுண்டமணி இவர் நடித்த முதல் திரைப்படம் 1964 வருஷத்தில் வெளிவந்த சர்வர் சுந்தரம். நடிகர் செந்தில் இவர் நடித்த முதல் திரைப்படம் 1979 வருஷத்தில் வெளிவந்த ஒரு கோயில் இரு தீபங்கள். நடிகர் விவேக் இவர் நடித்த முதல் திரைப்படம் 1987 வருஷத்தில் வெளிவந்த மனதில் உறுதி வேண்டும். நடிகர் சந்தானம் இவர் நடித்த முதல் திரைப்படம் 2002 வருஷத்தில் வெளிவந்த பேசாத கண்ணும் பேசுமே. நடிகர் வடிவேலு இவர் நடித்த முதல் திரைப்படம் 1991 வருஷத்தில் வெளிவந்த என் ராசாவின் மனசிலே. நடிகர் யோகி பாபு இவர் நடித்த முதல் திரைப்படம் 2009 வருஷத்தில் வெளிவந்த யோகி. நடிகர் சதீஷ் இவர் நடித்த முதல் திரைப்படம் 2010 வருஷத்தில் வெளிவந்த தமிழ் படம். நடிகர் மொட்டை ராஜேந்திரன் இவர் நடித்த முதல் திரைப்படம் 2009 வருஷத்தில் வெளிவந்த நான் கடவுள். நடிகர் கருணாஸ் இவர் நடித்த முதல் திரைப்படம் 2001 வருஷத்தில் வெளிவந்த நந்தா. நடிகர் ஜனகராஜ் இவர் நடித்த முதல் திரைப்படம் 1978 வருஷத்தில் வெளிவந்த கிழக்கே போகும் ரயில். நடிகர் soori இவர் நடித்த முதல் திரைப்படம் 2009 வருஷத்தில் வெளிவந்த வெண்ணிலா கபடி குழு. நடிகர் கஞ்சா கருப்பு இவர் நடித்த முதல் திரைப்படம் 2003 வருஷத்தில் வெளிவந்த பிதா மகன். நடிகர் ஆர்ஜே பாலாஜி இவர் நடித்த முதல் திரைப்படம் 2013 வருஷத்தில் வெளிவந்த தீயா வேலை செய்யணும் குமாரு. தமிழ் சினிமாவில் நடித்த காமெடி நடிகர்களில் உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும், அவங்க நடித்த படத்துலேயே எந்த படம் உங்களோட ஃபேவரட் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.